கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா 41:10, பயப்படாதே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், பயப்படாதே நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். இன்றைக்கி அநேக காரியங்களை குறித்து பயந்து கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளே, சில கடன் பிரச்சனைகளை பார்த்து, வியாதிகளை பார்த்து, பலவிதமான மனிதர்களை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீங்க. மிருகங்களை பார்த்து, அசுத்த ஆவிகளை பார்த்து, பில்லி சூனியம் இவைகளுக்கெல்லாம் மக்கள் இன்னைக்கு பயந்து போயிருக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றார், நான் உன் கூடவே இருக்கிறேன். அப்படியாக சுந்தர் பிச்சை அவர்கள் தன்னுடைய ஒரு கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். ஒரு சமயம் அவர் ஹோட்டலுக்கு போனார். அவர் கூகுள் நிறுவனத்தினுடைய CEO. அவர் அமெரிக்காவில் படித்தவர், பெரிய பணக்காரர். ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 80 கோடி சம்பாதிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்கும்போது அங்கே வாலிப பெண் பிள்ளைகள் எல்லாரும் டிஃபன் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு கரப்பாம்பூச்சி வந்துருச்சு. வந்து உட்காந்துருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. சுந்தர் பிச்சையும் பார்க்குறாரு. இந்த பெண்ணுங்கள்லாம் பார்த்துட்டு பயந்து போய் நடுங்கி ஒரே ஒரே கூச்சல் போட்டோடனே அந்த கரப்பாம்பூச்சி இன்னொரு பெண்ணுடைய துப்பட்டாவில் போய் உட்காந்துருச்சு. என்ன செய்யுதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த சர்வர் வந்துட்டாங்க. சர்வர் வந்தோடனே இந்த கரப்பாம்பூச்சி போய் அவனுடைய ஷோல்டரில் உட்காந்துக்கிடுச்சு. சரி, நீங்கள் பயப்படாதீங்க, இது எனக்கு ரொம்ப பழக்கம்தான் அதனால் அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே அந்த கரப்பாம்பூச்சியை பிடிச்சி நேராக ஜன்னல் வழியாக கொண்டு போய் வெளியில் அப்படியே அப்படி போட்டு விட்டான். ஏன்னா அதில் அவனுக்கு அங்கே சமையல் கட்டுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் கரப்பாம்பூச்சிலாம் இருக்குது இல்லைங்களா, அது சர்வருக்கு பழக்கமாயிடுச்சு. அந்த மாதிரி அந்த அனுபவத்தை அவர் எழுதியிருக்கிறார். அந்த சர்வர் பார்த்து பயப்படாதீங்க, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். அதே மாதிரி வானத்தை பூமி உலகத்தையும் படைத்த ரட்சகர் மார்க் 4ஆம் அதிகாரத்தில் அவர் ஒரு கப்பலில் ட்ராவல் பண்ணுறாரு, படகுல ட்ராவல் பண்ணுறாரு, சீசர்களும் ட்ராவல் பண்ணுறாங்க. இயேசு தலையணையில் வைத்து படுத்து நித்திரையாக இருக்கிறாரு. திடீரென்று அவர்களுக்கு சுழற்காற்று வந்து விட்டது. படகு சுற்றி சுற்றி அப்படியே வருது. தண்ணி படகுல மோதி அப்படியே தண்ணிக்குள்ளே இது படகுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. அப்போ எல்லாரும் எழுந்திருச்சு, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையானோடனே எழுந்திருச்சார். ஆண்டவர் எழுந்து அந்த காற்றையும் கடலையும் பார்த்து, இறையாதே அமைதலாயிரு என்று சொன்னார்.
அப்பொழுது சீசர்களை பார்த்து சொன்னார், ஏன் பயப்பட்டீங்க? நான் உங்க கூடவே இருக்கனே, எதுக்காக நீங்கள் பயப்பட்டீங்க அப்படின்னு கேட்டாராம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னாராம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பயம் வருவதற்கு காரணம் என்ன? எல்லாம் எதை நினச்சும் கவலைப்படுவதற்கும் பயம் வருவதற்கும் காரணம் என்ன? முதலாவது அந்த சீசர்கள் இயேசுவோடு நல்ல ஒரு உறவு இல்லாமல் போயிடுச்சு. தன் திறமையினால், தன்னுடைய செல்வத்தினால, தன்னுடைய பதவியினால் எல்லாமே நம்ம சாதிக்கலாம்னு நினைக்கிறோம். ஏன்னா அந்த கடலில் வந்து காற்று புயல் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. சங்கீதம் 135:7 காற்றை தம்முடைய பண்டக சாலையிலேருந்து அனுப்பி தான் ஆண்டவர் டெஸ்ட் பண்ணுறாரு சீசர்கள்லாம். அதனால் இவங்க எப்படி போவாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் காற்றை அவரே அனுப்பினார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், இயேசுவோடு நல்ல ஒரு உறவு இருக்கணும், இயேசுவோடு நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கணும். அவரோடு உறவு இருக்கும்போது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதான் ஜெபம். அந்த ஜெபம் என்கிற உறவு இருக்கும்போது விசுவாசம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், விசுவாசம் வளரும். விசுவாசம் இருந்துச்சுன்னா எதை குறித்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஆம் பிரியமான, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். அவர் என்னென்றா கடல் மேல் நடந்தவருக்கு இது லேசான காரியம். அந்த சர்வர் சொன்னாலும் இதெல்லாம் எனக்கு லேசான காரியங்க, இதெல்லாம் ஈஸியாக நான் பிடிச்சி வெளியில் போட்டுறேன் அப்படிங்கிறார்ல. இயேசு கடல் மேலே நடந்தவருக்கு அந்த கடலை புயலையும் காற்றையும் அமைதிப்படுத்துவதற்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆண்டவரோடு நல்ல ஒரு ஐக்கியமாக இருக்கிறீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கிறேன்னு சொன்னீங்க. எவ்வளோ பிள்ளைகள் பயந்து கலங்கி நடுங்கி கொண்டிருக்காங்க. வேலை இல்லாமல், ஆண்டவரே குழந்தை இல்லாமல், ஆண்டவரே வியாதியோடு பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருக்க பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு விடுதலை, சுகம், ஆரோக்கியம், நல்ல ஒரு சமாதானத்தை தருவீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.